Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். என்னடா இன்னைக்கு ரெண்டாவது வீடியோ போடுறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுக்கும் காரணம் இருக்குங்க. கோல்டு வந்துட்டு வரலாறு காணாத அளவிற்கு உச்சத்தை வந்து எட்டிடுச்சிங்க. ஒரு கிராமோட கோல்டோட ப்ரைஸ் இன்னைக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7,595 ரூபா, 85 ரூபா ஏறி இருக்கு ஒரு கிராமுக்கு. நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, ஏற்கனவே வந்துட்டு பேக்கப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அந்த பேக்கப்பில் இருந்தது வந்துட்டு இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இம்பாக்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அமாவாசை வந்து என்ன ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி நேற்று நைட்டு சொன்ன மாதிரியே இப்போ வந்து நடந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 7,595 ஓகேங்களா. இன்னும் 5 ரூபா தான் இருக்குது, 7,600. இன்றைக்கி வந்து லைஃப் டைம் ஹை. இப்போக்கி கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இது வந்து லைஃப் டைம் ஹையில் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த சுச்சுவேஷன் போச்சுன்னா இன்னும் 8,000 ரூபா தொடுறதுக்கு 400 ரூபா தான் இருக்குது. அதனால் வந்துட்டு ஏறுமா ஏறுமா அப்படின்னு சந்தேகம்லாம் பட வேண்டாம். இறங்குனாலும் திரும்பி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இதுக்கு நடுவில் இன்னும் 2 நாளில் பட்ஜெட் தாக்கல் ஆகுது. அந்த பட்ஜெட்டில் வந்துட்டு டேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலே கிட்டத்தட்ட 200 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. டேக்ஸ் போட்டாங்கன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு 8,000 ரூபா வந்து ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிக்ரீஸ் ஆகிற சான்ஸ் இல்லையான்னு கேட்குறீங்க. டிக்ரீஸ் ஆகிறதுக்குன்னா வேர்ல்டு லெவலில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு வட்டி விகிதத்தை குறைக்காம ஏற்றணும். வட்டி விகிதத்தை ஏற்றுறாரா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். நிறைய ரீசன்ஸ்லாம் இருக்குது ப்ரோ. ஆனால் இப்போக்கி இருக்க ட்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்னும் 18 மாதத்தில் இது வந்து இன்னும் ஒரு இங்கேருந்து ஒரு 20% இல்லை இந்த 30% ஏறும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாது. அதையும் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். நான் சிபி அட்வைசர் கிடையாது. இங்கேருந்து கோல்டோட ப்ரைஸில் கிட்டத்தட்ட 20%ன்னு வச்சிங்களேன், 1,500 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க இங்கேருந்து. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,000 இங்கே 140, ஒரே ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ வந்துட்டு 1,500 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 20% அப்படின்னா இப்போ 75 ரூபா அப்படிங்கும்போது ஒரு பர்சன்டேஜ்னா 75 ரூபா, 10% 750 ரூபா, 20%னா 1,500 ரூபா. கிட்டத்தட்ட 1,500 ரூபா ஏறும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,000. அந்த 9,000த்தில் நம்ம எதிர்பார்க்கவே வேணாம். 8,500ன்னு வச்சுக்கலாம். இந்த வருஷம் லாஸ்ட்டில் இல்லைன்னா இன்னும் 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ளார 8,500 அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் வந்து ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்தால் தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மட்டும் பாருங்கள். இந்த மெட்டல்னால எனக்கு ஒரு ரெவன்யூவும் ஜென்ரேட் ஆகாதுன்னா ஆகாது தான்.
அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கோ ஒரு நாள் இப்போ வந்து ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருக்கீங்க, அதில் வீடு கட்டலை சும்மா இருக்குன்னா அந்த லேண்டை வந்து விற்கிற அன்றைக்கி தான் உங்களுக்கு காசு. அதே மாதிரி தான் கோல்டு வாங்கியிருக்கீங்க, அதை வந்து வாங்கி வச்சிருக்கீங்க, அது விற்கிற அன்றைக்கி தான் உங்களுக்கு காசு. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போது 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ வச்சுருந்தீங்க, ஒரு 50,000 ரூபா வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த 50,000 அப்படியே 50,000 தான் இருந்திருக்கும். ஆனால் கோல்டோட ப்ரைஸ் இன்றைக்கி 62,000 63,000 ரூபா, கிட்டத்தட்ட 62,000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. எப்படி காயினா மட்டும் சொல்கிறேன், நீங்கள் செய்கூலி சேதாரம்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் வச்சிருந்த 50,000 50,000 தான் இருந்திருக்கும். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த 50,000 ரூபாய்க்கு ஒரு கோல்டு ஒரு பவுன் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு அது வந்து அதோட வேல்யூ வந்துட்டு 62,000 ரூபா. ஓகேங்களா? 12,000 ரூபா அந்த காசே உங்களுக்கு காசு வந்து சம்பாரிச்சு கொடுக்குது. இப்படி தான் பணக்காரங்க வந்து பணக்காரங்களா ஆகுறாங்க. ஓகேங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கோல்டு மட்டும்தான் மெயினான ரிசோர்ஸ் இல்லை, இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஆனால் கோல்டு வந்துட்டு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் பெரிய அளவு ட்ராப்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால கோல்டை வந்து நான் எல்லோரும் இன்வெஸ்ட்மெண்ட் டூலாக பார்க்குறாங்க. நீங்களும் வந்து உங்களால் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணி வைங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்புங்க. கண்டிப்பாக அடுத்த 1.5 வருஷத்துல ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க 1.5 வருஷம் கழிச்சு இன்னும் வந்து எப்படி சொல்கிறது, ஃபெட்டோட ரேட்டை வந்து குறைப்போம், வட்டி விகிதத்தை வந்து குறைப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ வட்டி விகிதம் குறையும் போது கோல்டோட ப்ரைஸ் இன்னும் ஏறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. சைனா மார்க்கெட் வந்து வீக்காக இருக்கிறதுனால கோல்டில் வந்து அவங்களும் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம இந்திய சார்பில் வந்து இந்திய மக்களும் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோல்டில். அதனால வந்துட்டு இது இருக்குது. டேக்ஸ் வருமா வராதா அப்படிங்கிறத இன்னும் ஒரு 2 நாளில் பொறுத்திருந்து பார்த்தா தெரியும். டேக்ஸ் வரலன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். டேக்ஸ் வந்ததுன்னா அன்னைக்கு இல்லைன்னா அதுக்கு அடுத்த 4 நாளில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 8,000க்கு ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா? அந்த பிப்ரவரி மாதம் முடியும் போது கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.